கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு எனும் ஆலங்குடி சோமு அவர்களின் சிந்தனை வரிகளோடு இது சண்முகம் IAS அகாடமியின் நான் ஸ்டாப் 100 பகுதிக்கு நாளைய அரசு அதிகாரிகளான தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம 9ஆம் வகுப்பு 2ஆம் பருவத்துல முதல் இயல்களுக்கான 100 வினாவிடைகளை பார்க்க இருக்கோம். நம்ம சேனல்ல நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் கேள்வியா, சங்ககால பெண்பார் புலவர்கள் யார் யார்? ஔவையார், ஒக்கூர் மாசாத்தியார், ஆதிமந்தியார், வெண்ணிக்குயத்தியார், பொன்முடியார், அல்லூர் நன்முல்லையார், நக்கண்ணையார், காக்கைப்பாடினியார், வெள்ளி வீதியார், காவற்பெண்டு, நப்பசலையார். உலகில் சாகாவரம் பெற்ற பொருள்கள் புத்தகங்களே என கூறியவர் கதே. தமிழகத்திற்கு வந்து மருத்துவராகி வேலூரில் இலவச மருத்துவம் அளித்தவர் ஐடாஸ் சோஃபியா ஸ்கட்டர். சிவகாமி அம்மையார் உதவி திட்டம் எதனுடன் தொடர்புடையது? கல்வி மற்றும் திருமண உதவித்தொகை. திருமந்திரம், தொல்காப்பியம், கைவல்யம் போன்ற நூல்களிலுள்ள அறிவியல் உண்மைகளை குறித்து சொற்பொழிவு ஆற்றியவர் ஈதா ராஜேஸ்வரி அம்மையார். குடும்ப விளக்கு நூலினுள் உள்ள பகுதிகள் 5. மக்களின் அறியாமையை போக்கி நல்வழிப்படுத்துவனவாய் அமைந்துள்ள நூல் சிறுபஞ்சமூலம். 16வது வயதிலேயே போர்ப்படையின் தளபதியானவர் மாவீரன் அலெக்சாண்டர். இளைஞர்கள் உரிமை போர்ப்படையின் ஈட்டி முனைகள் என கூறியவர் அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணா துணை ஆசிரியராக பணியாற்றிய பத்திரிகைகள் குடியரசு மற்றும் விடுதலை. இறைவனுக்கு பாமாலை சூடிய பெண்பார் புலவர்கள் காரைக்கால் அம்மையார், ஆண்டாள். அடையார் புற்றுநோய் மருத்துவமனை நிறுவப்பட்ட ஆண்டு 1952. ஐடா சோஃபியா ஸ்கட்டர் அவர்களின் காலம் 1870லிருந்து 1960 வரை. வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தர வேண்டும் என கூறியவர் அறிஞர் அண்ணா. சூரியன், பரமணுமாய் புராணம் போன்ற அறிவியல் நூல்களை எழுதியவர் ஈதா ராஜேஸ்வரி அம்மையார். பாவேந்தரின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் பிசிராந்தையார். எப்பாடல்கள் நன்மை தருவன, தீமை தருவன, நகைப்புக்கு உரியன எனும் வகையில் வாழ்வியல் உண்மைகளை எடுத்து காட்டுகின்றன சிறுபஞ்ச மூல பாடல்கள். 17வது வயதிலேயே சாய்ந்த கோபுரத்தின் விளக்கு ஊசலாடுவது குறித்த ஆராய்ந்தவர் கலீலியோ. நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் என கூறியவர் அறிஞர் அண்ணா. இருமொழி சட்டத்தினை உருவாக்கியவர் அறிஞர் அண்ணா. தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. முதன் முதலாக பெண் கல்விக்கு பரிந்துரை செய்த ஆங்கிலேயர்களின் குழு ஹண்டர் குழு 1882ஆம் ஆண்டு. இந்தியாவில் குழந்தையை பாதுகாப்போம் என்ற அமைப்பை நிறுவியவர் கைலேஷ் சத்யார்த்தி.
பெண்களில் தனித்தமிழில் சிறந்திருந்தவர் நீலாம்பிகை அம்மையார். மறுமலர்ச்சி இலக்கியங்களின் காலம் 20ஆம் நூற்றாண்டு. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என கூறியவர் பாரதியார். தேசிய நூலக நாள் 9 ஆகஸ்ட். 3 அறக்கருத்துக்களை கூறும் நூல் திரிகடுகம், 4 அறக்கருத்துக்களை கூறும் நூல் நான்மணிக்கடிகை, 5 அறக்கருத்துக்களை கூறும் நூல் சிறுபஞ்சமூலம், 6 அறக்கருத்துக்களை கூறும் நூல் ஏலாதி, 3 அல்லது 4 அறக்கருத்துக்களை கூறுவது இனியவை 40. நல்ல வரலாறுகளை படித்தால்தான் இளம் உள்ளத்திலே புதுமுறுக்கு ஏற்படும் என கூறியவர் அறிஞர் அண்ணா. சென்னை மாகாணத்தை தமிழ்நாடு என மாற்றியவர் அறிஞர் அண்ணா. டாக்டர் முத்துலட்சுமியின் வாழ்ந்த காலம் 1886 முதல் 1968 வரை. முதன் முதலாக பெண்களுக்கான பள்ளியை ஏற்படுத்திய மாநிலம் மராட்டிய மாநிலம். இந்தியாவில் இரண்டாவதாக அமைதிக்கான நோபல் பரிசை பெற்றவர் கைலாஷ் சத்யார்த்தி. நீலாம்பிகை அம்மையாரின் காலம் 1903 முதல் 1943 வரை. கலர் நிலம் என்பதன் பொருள் உவர் நிலம். மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா என கூறியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள். காரியாசனின் ஆசிரியர் மதுரை தமிழாசிரியர் மாக்காயனார். நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன் என கூறியவர் ஆப்ரஹாம் லிங்கன். இளைஞர்களுக்கு பகுத்தறிவும் சுயமரியாதையும் தேவை என கூறியவர் அறிஞர் அண்ணா. ஆசியாவிலேயே மிகப்பெரிய பழமையான நூலகம் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. முதன் முதலாக பெண்களுக்கான பள்ளியை துவக்கியவர்கள் ஜோதிராவ் பூலே, சாவித்திரிபாய் பூலே. கைலாஷ் சத்யார்த்தி அவர்கள் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு 2014. நீலாம்பிகை அம்மையாரின் தந்தை மறைமலையடிகள். நவிலல் என்பதன் பொருள் சொல்லல். பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரை உருப்படல் என்பது சரிப்படாது என கூறியவர் பாவேந்தர். காரியாசான் அவர்களின் இயற்பெயர் காரி. வீட்டிற்கோர் புத்தக சாலை என்ற திட்டத்தினை நடைமுறைப்படுத்த வேண்டும் என கூறியவர் பேரறிஞர் அண்ணா. தமிழிலும் ஆங்கிலத்திலும் மிகச்சிறந்த பேச்சாளராக விளங்கியவர் அறிஞர் அண்ணா. இந்திய மொழிகள் அனைத்திலும் உள்ள ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படும் தமிழக இடம் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர் முத்துலட்சுமி ரெட்டி. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரின் காலம் 1883 முதல் 1962 வரை. பெண் கல்வியின் அவசியத்தை வலியுறுத்தி அதற்காக போராடிய பாகிஸ்தானின் வீரச்சிறுமி மலாலா.
நீலாம்பிகை அம்மையாரின் படைப்புகள் தனித்தமிழ் கட்டுரை, வடசொல் தமிழ் அகரவரிசை, முப்பெண்மணிகள் வரலாறு, பட்டினத்தார் பாராட்டிய மூவர். இன்று நானிலம் ஆடவர்கள் ஆணையால் நலிவு அடைந்து போனதால் பெண்களுக்கு விடுதனை போனது அன்றோ என பாடியவர் பாரதிதாசன். மூவாது மூத்தவர் நூல் வல்லார் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் சிறுபஞ்ச மூலம். காரியாசான் என்ற பெயரில் ஆசான் என்பது எதனை குறிக்கிறது? தொழிலினை குறிக்கிறது. அறிஞர் அண்ணாவிற்கு நடுவண் அரசு 5 ரூபாய் நாணயம் வெளியிட்ட ஆண்டு 2009. சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் எனும் நூலை இயற்றியவர் அறிஞர் அண்ணா. உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் கன்னிமாரா நூலகம், எழும்பூர், சென்னை. சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. தமிழகத்தின் பெண் சமூக சீர்திருத்தவாதி யார்? மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். மலாலா போராட்டத்தில் இறங்கிய போது அவரின் வயது 12, 1997ஆம் ஆண்டில். மகளிர் கல்வியை அனைத்து நிலையிலும் பரிந்துரை செய்த கல்விக்குழு கோத்தாரி கல்விக்குழு. கல்வியில்லா மின்னாலை வாழ்வில் என்றும் மின்னால் என்றே உரைப்பேன் என்ற பாடல் இடம்பெற்ற நூல் குடும்ப விளக்கு. நார்வ என்பதின் பொருள் முளைப்ப. காரியாசனை பாயிரச் செய்யுள் எவ்வாறு சிறப்பிக்கிறது? மா காரியாசான். அண்ணா நூற்றாண்டு நூலகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 2010. முதன் முதலாக திராவிட சீர்திருத்த கருத்துக்களை நாடகங்கள், திரைப்படங்கள் மூலம் பரப்பியவர் அறிஞர் அண்ணா. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் நடுவண் நூலகம், திருவனந்தபுரம். தேவதாசி முறை ஒழிப்புச் சட்டம், இருதார தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம் ஆகியவை நிறைவேற காரணமாக இருந்தவர் முத்துலட்சுமி ரெட்டி. தேவதாசி ஒழிப்புச் சட்டம் நிறைவேற துணை நின்ற பெண் சமூக சீர்திருத்தவாதியார் ராமாமிர்தம் அம்மையார். சாவித்திரிபாய் பூலே அவர்களின் காலம் 1831 முதல் 1897 வரை. குழந்தைகள் திருமணத்தை தடுக்க ஏற்படுத்தப்பட்ட சட்டம் சாரதா சட்டம். சங்க இலக்கியங்களை தொடர்ந்து தோன்றிய நீதி நூல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? 18 கீழ்கணக்கு நூல்கள். மின்னாலை என்பதன் பொருள் மின்னலை போன்றவளை. 10 வயதிற்குள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடவும் ஆற்றல் பெற்றவர் வள்ளலார். வன்முறை இருபக்கமும் கூர் உள்ள கத்தியாகும் என கூறியவர் அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணா ஆசிரியராக பணியாற்றிய ஆண்டு 1935. இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம் உள்ள இடம் கொல்கத்தா, 1836ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. கைம்பெண்களின் மறுவாழ்விற்காக முத்துலட்சுமி ரெட்டியை அமைத்தது ஔவை இல்லம்.
தமிழக அரசு 8ஆம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கான திருமண உதவித்தொகையை யாருடைய பெயரில் வழங்கி வருகிறது? மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். நாட்டின் முதல் பெண் ஆசிரியர் சாவித்திரிபாய் பூலே. சாரதா சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1929. மின்னால் என்பதன் பொருள் ஒளிரமாட்டால். சிறுபஞ்ச மூலம் என்பதன் பொருள் 5 சிறிய வேர்கள். பாரதி என்னும் பட்டம் பெறும் பொழுது பாரதியாரின் வயது 11. எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் என்று கூறியவர் அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணா ஆங்கில ஆசிரியராக பணியாற்றிய பள்ளி கோவிந்தப்ப நாயக்கன் பள்ளி, பெத்தநாயக்கன்பேட்டை, சென்னை. உலகின் மிகப்பெரிய நூலகம் எது? Library of Congress, America. Avvai இல்லம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1930. தடைகளை மீறி கல்வி கற்று பண்டிதராகி பெண்களின் உயர்வுக்கு துணை நின்ற பெண் பண்டித ரமாபாய். பட்ட மேற்படிப்பிற்கு தமிழக அரசால் வழங்கப்படும் உதவி திட்டம் ஈவேரா நாகம்மை இலவச கல்வி உதவி திட்டம். ஈதா ராஜேஸ்வரி அம்மையாரின் காலம் 1906 முதல் 1955 வரை. அனைத்து என்பதன் பொருள் அருகில். சிறுபஞ்ச மூல மருந்தில் உள்ள வேர்கள் கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமள்ளி, பெரும்பள்ளி, நெருஞ்சி. 15வது வயதில் பிரெஞ்சு இலக்கிய கழகத்துக்கு தமது கவிதைகளை எழுதி அனுப்பியவர் விக்டர் ஹியூகோ. சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞர் வாதம் ஒரு விளக்கு என கூறியவர் பேரறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணா ஆசிரியராக பணியாற்றிய பத்திரிகைகள் ஹோம் ரூல், ஹோம்லேண்ட், நம் நாடு, திராவிட நாடு, மாலைமணி, காஞ்சி. பண்டித ரமாபாய் அவர்களின் காலம் 1858 முதல் 1922 வரை. அவ்வளவுதான் நண்பர்களே, இதுவோட 100 வினாவிடைகள் வந்து முடிஞ்சது. கண்டிப்பாக இது உங்களுக்கு நல்ல ஒரு உபயோகமாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.